அஸ்ஸலாமு அலைக்கும் கூறி உங்களை அன்புடன் வரவேற்பது உங்களின் ஆயிஷா அபாயா புர்கா கலெக்ஷன், கும்பகோணம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வருஷம் நோன்பு பின்னாக்கு எங்க ட்ரெஸ் எடுக்கலாம்?
அதான் நம்ம ஆயிஷா அபாயா கடை இருக்குல்ல, அங்க டிஸ்கவுண்ட்டும் இருக்கு, சிறப்பு தள்ளுபடி கூட இருக்கு, பெண்களுக்கு தேவையான அனைத்து ட்ரெஸ்ஸும் இருக்கு.
ஓஹோ, அப்படியா? நம்ம இனிமேல்ட்டு ஆயிஷா அபாயாலே ட்ரெஸ் எடுக்கலாம்டி. வாடி போலாம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பெண்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும். Ayesha Abaya Burqa collection and ladies garments, இருபத்தி ஒன்று ஏ நாகேஸ்வரன் வடக்கு வீதி, சத்யா எலக்ட்ரானிக்ஸ் அருகில், கும்பகோணம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் பத்தொன்பதாவது பொதுக்குழு குடந்தையில் மாவட்ட மர்கஸில். அஸ்ஸலாமு அலைக்கும். விரிவான செய்திகள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் பத்தொன்பதாவது பொதுக்குழு மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு கும்பகோணத்தில் உள்ள சாந்தி நகரில் மாவட்ட அலுவலகத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த பொதுக்குழுவில் மாநில செயலாளர் அன்சாரி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. துவக்க உரை மாவட்ட தலைவர் ஜாஃபர் அலி அவர்கள் துவக்க உரை நிகழ்த்தினார்கள். குடந்தை மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்ற பத்தொன்பதாவது பொதுக்குழுவில் மாவட்ட செயலாளர் முகமது ஜே ஃபாரூக் அவர்களும், மாவட்ட பொருளாளர் எம் சாகுல் அவர்களும், மாவட்ட துணைத் தலைவர் எஸ் சிக்கந்தர் அலி அவர்களும் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவர்கள் முன்னிலையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட நாற்பத்தி மூன்று கிளைகளிலிருந்தும் நிர்வாகிகளும் தாயிக்களும் கிட்டத்தட்ட நூற்றி எழுபது சகோதரர்கள் இந்த பொதுக்குழுவில் வந்து கலந்து கொண்டார்கள். மாவட்ட வரவு செலவு கணக்குகளை மாவட்ட பொருளாளர் எம் சாகுல் அவர்கள் கணக்கு தாக்கல் செய்தார்கள்.
கிளைகளிலிருந்து வருகை புரிந்த கிளை நிர்வாகிகள் கிளைகள் சம்பந்தமாக கேட்ட கேள்விகளுக்கும் கருத்துகளுக்கும் மாவட்ட செயலாளர் ஜே முகமது ஃபாரூக் அவர்கள் பதில் செய்தார்கள். மாவட்ட நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் தத்தமது துறையின் கருத்துக்களை மக்கள் மத்தியிலே பதிவு செய்தார்கள். இந்த பொதுக்குழுவில் சிறப்புரையாற்ற வந்த மாநில செயலாளர் அன்சாரி அவர்கள் தங்களுடைய உரையில், நம்முடைய சமுதாயத்தையும் நாம் கொண்ட கொள்கையையும் முன்னேற்ற வேண்டுமென்றால் முன்னேறிய நாடுகளை நாம் பார்க்க வேண்டும். அவர்கள் எவ்வாறு முன்னேறினார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தோமானால் நாமும் எளிதாக முன்னேறலாம் என்று கூறினார்கள். தஞ்சை வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட நாற்பத்தி மூன்று கிளைகளிலும் பல்வேறு மார்க்க பணிகள் மற்றும் சமுதாய பணிகளை எந்த கிளையில் சிறப்பாக செய்தார்களோ அவர்களுக்கு மாவட்டத்தின் சார்பாக சீல்டு வழங்கப்பட்டது. அதில் ஒவ்வொரு கிளைகளும் வந்து தங்களுடைய சீல்டுகளை பெற்றுக்கொண்டார்கள். மார்ச் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தஞ்சை வடக்கு மாவட்டம் நடத்திய பத்தொன்பதாவது பொதுக்குழு மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இறுதியில் இறுதியாக மாவட்ட வர்த்தகரணி செயலாளர் கபீர் அகமது அவர்கள் நன்றி உரை கூறினார்கள். மார்ச் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை கும்பகோணத்தில் நடைபெற்ற தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் பத்தொன்பதாவது பொதுக்குழுவிற்கு வருகை புரிந்த மாநில செயலாளர் அன்சாரி அவர்களை ஊடக துறை சார்ந்த சகோதரர்கள் கேள்வி கேட்டார்கள்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்ட நிர்வாகத்துடைய மாவட்ட பொதுக்குழு நிகழ்ச்சி இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆளும் பாசிச பாஜகவை பதவியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று அனைத்து மக்களும் விரும்பி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் தேர்தல் ஆணையர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருப்பதும் அதை இந்திய ஜனாதிபதி அவர்கள் உடனே ஏற்றுக்கொண்டதும் மிகப்பெரிய சந்தேகத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே இவிஎம் மிஷினில் இருக்கக்கூடிய கோளாறுகள் குறித்து இந்தியா முழுக்க போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாக்குச்சீட்டு முறை வர வேண்டும் என்ற கோரிக்கை இந்தியாவிலே வலுவாக வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தேர்தல் ஆணையரும் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் என்று சொன்னால் பாசிச பாஜக ஏதோ ஒரு சூழ்ச்சியை செய்கிறது என்ற எண்ணம் ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது. சமீபத்திலே தேர்தல் பத்திர மோசடி, இந்த மோசடியிலே பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை பாஜக ஊழலாக லஞ்சமாக பெற்றிருக்கிறது என்ற இந்த குற்றச்சாட்டு இந்த நேரத்தில் இருக்கின்ற சூழ்நிலையில் இப்படியான நடவடிக்கைகள் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது.
மக்களுக்கு இதை விழிப்புணர்வாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த மாவட்ட பொதுக்குழு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது அல்லாமல் போதையை ஒழிக்க வேண்டும். குறிப்பாக இப்பொழுது தமிழகத்தை மையப்படுத்தி தமிழகத்தில் மட்டுமே போதைப் பொருள் நடமாடுவதை போன்ற ஒரு சித்திரத்தை பாசிச பாஜகவினர் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றனர். வட மாநிலங்களிலே டன் கணக்கிலே போதைப் பொருட்களுடைய புழக்கம் அதிகமாகி இருக்கிறது. குறிப்பாக அது தமிழகத்திலும் வந்துவிடக்கூடாது என்ற எச்சரிக்கையை மக்களுக்கு சொல்கின்ற விதமாக போதை ஒழிப்பு பொருட்களுக்காக போதையை ஒழிக்க வேண்டும் என்பதற்கான பிரச்சாரத்தையும் நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். இது இல்லாமல் முஸ்லிம்களுடைய தனி இடஒதுக்கீட்டை உயர்த்தி தர வேண்டும் என்ற தீர்மானங்களையும் இந்த பொதுக்குழுவிலே நாங்கள் நிறைவேற்றி இருக்கின்றோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்தவரை தேர்தலிலே எந்த ஒரு கருத்தையும் நாங்கள் சொல்ல மாட்டோம் என்பதை எங்களுடைய நிலைப்பாடாக நாங்கள் வைத்திருக்கின்றோம். மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். யார் ஆட்சிக்கு வர வேண்டும், யார் ஆட்சியிலிருந்து விலக்கப்பட வேண்டும் என்ற தெளிவான சிந்தனையை மக்கள் பெற்றிருக்கிறார்கள். அது குறித்த விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டே இருப்போம். ஐ அன்சாரி, மாநில செயலாளர், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்.